மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு சுக்கிர பகவானுடைய பயிற்சி காலகட்டத்தில் எந்த மாதிரியான மாற்றங்கள் வரப்போகுதுன்றது பற்றி தானுங்க ஆதாரபூர்வமாக இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். சுக்கிர பகவான் அப்படின்றவர் மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு புத்திரஸ்தானாதிபதியாகவும் ஐன சுகஸ்தானாதிபதியாகவும் வரக்கூடிய ஒரு கிரகம். அந்த சுக்கிரன் ராகுவோட சேர்றார். பொதுவாக ராகு சுக்கிரனுடைய இணைவு சாதகத்தையும் கொடுக்கும், பாதகத்தையும் கொடுக்கும். நாம் செய்த பாவ புண்ணியத்தின் அடிப்படையில் பொதுவாக ஒரு கிரகநிலைகள் நமக்கு முழுமையாக பேசுது அப்படின்னா அது நம்மளுடைய கர்மா, நாம் செய்த பாவ புண்ணியத்தின் அடிப்படையில் தான் இந்த கிரகநிலைகள் நமக்கு பேசும். சுபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய ஒரு கிரகம் சுப பலனே கொடுக்கணும்னு சொல்ல முடியாது. பாவஸ்தானத்தில், அதாவது மறைவு ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய ஒரு கிரகம் கெட்டதை மட்டுமே கொடுக்கணும்னு சொல்ல முடியாது. சரியா? ஜோதிடத்துக்கு அப்பாற்பட்ட விஷயம் கர்மா. அப்பாற்பட்ட விஷயம்னா அந்த கர்மாவின் அடிப்படையில் நம்ம பலன் கொடுக்குதுன்றது நூறு சதவீதம் உண்மை, அதில் மாற்று கருத்து இல்லை. இந்த சுக்கிரன் ராகுடைய இணைவு சாதகமான பலன் உண்டு, பாதகமான பலனும் உண்டு. சாதகமான பலன் என்ன ஏன்னு கேட்டிங்கன்னா திடீர் பண வரவு. ஒருத்தர் திடீர்னு கோடீஸ்வரர் ஆயிட்டார், திடீர்னு லட்சாதிபதி ஆயிட்டார், திடீர்னு எங்கிருந்தோ பணம் வந்துடுச்சியா, அதெல்லாமே இந்த சுக்கிரன் ராகுவுடைய சூழல் தான். அதே மாதிரி லாபம், தொழிலில் திடீர் லாபம். ஷேர் மார்க்கெட்டில் ஒரு மினிமமான ஷேர் வாங்கியிருந்தேன், அது வந்து பல கோடியாக உருவெடுத்திருக்கு. அப் அதெல்லாமே அந்த சுக்கிரன் ராகுவுடைய சூழல் தான். கமிஷன் சம்மந்தப்பட்ட தொழில், ரியல் எஸ்டேட் செய்துக்கிட்டு இருக்கிற தொழில், ஆன்லைன் சம்மந்தப்பட்ட தொழில், வெளிநாடு தொடர்புள்ள வேலை, இந்த மாதிரி தொழில் செய்கிறவங்களுக்கு இந்த இந்த கிரக நிலைகள் மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு கொடுத்துரும். இது வந்து பொதுவான ஒரு விஷயம். மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு என்ன நடக்க போகுதுன்றது தெளிவாக நான் சொல்கிறேன். இது பொதுவான ஒரு விஷயம். அதன் பிறகு ஒரு புதிய உறவு தேடி வர்றது, காதல் வலையில் விழறது, காதல் கல்யாணத்தில் போய் முடிகிறது, இந்த மாதிரியான சூழல், பிரிஞ்சு போன தம்பதிகள் ஒன்று சேர்றது, இதுக்கும் இந்த கிரக நிலைகள் தான் காரணம். அதே மாதிரி இந்த மீடியா துறையில் இருக்கிறனுங்க, யூடியூப் சேனல் வச்சுருக்கிறனுங்க, சினிமா துறையில் இருக்கிறனுங்க, ஃபேஷன் டிசைனிங் பண்ணிகிட்டு இருக்கிறனுங்க, சலூன் வச்சுருக்கிறனுங்க, இந்த கலை சம்பந்தப்பட்ட தொழில் செய்கிறவங்களுக்கு எல்லாமே இந்த மாதிரியான காலகட்டம் தான் தொழிலதிபராக்கும். வாகனம், ஆடம்பர வாழ்க்கை, ஆடம்பரமான ஒரு சூழல், இந்த மாதிரியான சூழலுக்கும் இந்த கிரகநிலைகள் தான் பொருந்தும். இது எல்லாமே நமக்கு சாதகம். இந்த கிரகம் என்ன பாதகத்தை என்ன கொடுக்க போகுதுன்னா தவறான எண்ணம். தவறான எண்ணம்னா தகாத உறவு, ரகசிய உறவு, தப்பாக எடுத்துக்கிடாதீங்க, நாம் நல்லவங்க, நம்மளுடைய எண்ணங்கள் சிந்தனைகள் சரியாக செயல்பட்டால் தான் நம்ம நல்லவங்களாக இருப்போம். இல்லை நாம் செய்கிறது நமக்கு மட்டுமே நல்லதாக இருக்கும், மற்றவனுக்கு அது தப்பாக இருக்கும். அப்போ இந்த மாதிரி கிரக நிலைகள் வரும் பொழுது தான் இந்த மாதிரியான சூழலும் ஏற்படுத்தும். ஆடம்பர செலவு, கடன் பிரச்சனை, குடும்பத்தோட குழப்பம், கணவன் மனைவிக்குள்ள பிரிவினை, இதெல்லாமே இந்த கிரக நிலைகள் தான் காரணம். சரி, இதில் மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு என்ன வரப்போகுதுயா, அதுதானே முக்கியம். ஒரு ஓட்டப்பந்தயத்தில் ஆயிரம் பேர் கலந்துக்கிட்டாங்க, நானும் கலந்துக்கிட்டேன், அது முக்கியம் இல்லை, யார் ஜெயிச்சாங்கன்றது தான் முக்கியம். பிப்ரவரி மாதம் அஞ்சாம் தேதியிலிருந்து இருபத்தெட்டாம் தேதி வரை ஒரு சந்தர்ப்பம் இந்த பிரபஞ்சம் நமக்கு தருது. சுக்கிர பயிற்சின்ற சந்தர்ப்பம். எப்பயுமே இந்த சுக்கிரனுக்கு நான் பயிற்சி பலன் கொடுத்ததே இல்லைங்க. முதல் முறையாக சுக்கிர பயிற்சி பலன் நம்ம சேனலில் நான் பதிவு பண்ணுறேன். ஏன்னா அவ்வளோ நல்ல விஷயம் இதில் அடங்கியிருக்கு. ஏன்னா சுக்கிரன் அப்படின்றவர் நம்ம ராசிக்கு பன்னெண்டு கூடிய கிரகம். அதாவது அவர் வந்து அசுர குருன்னு நம்ம சொல்லுவோம். அசுர குருவை தேவகுரு பார்க்கிறார். நம்ம ராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் பார்க்கிறார். அந்த சுக்கிரன் நம்ம ராசியாதிபதி புதனுடன் சேர்றாரு. நம்ம ராசியாதிபதி புதன் பிப்ரவரி ரெண்டாம் தேதி நம்ம ராசிக்கு ஒன்பதாவது பாவகத்துக்கு வந்துட்டார். அந்த ராகு இருக்கிறார் அந்த இடத்துல. ராகு வந்து ஆடம்பரத்துக்கு அதிபதி. ராகு போல் கொடுப்போரும் கிடையாது, கேது போல கெடுப்போரும் கிடையாதுன்னு சொல்லுவாங்க. ஸோ ராகுவோட குரு பார்வையில நமக்கு புதன் வந்திருக்கார் ரெண்டாம் தேதி. அஞ்சாம் தேதி சுக்கிரன் அதே ராகுவோட குரு பார்வையில அஞ்சாம் தேதி வராரு. இந்த யோகம் அப்படின்றது நம்ம ராசிக்கு மூன்றாவது பாவகத்தை இந்த மூன்று கிரகங்கள் பார்க்குது. ராகு, புதன், சுக்கிரன் மூன்றாவது பாவகத்தை பார்க்கிறார். அப்போ நம்ம முன்னேற்றத்தில் இருக்கக்கூடிய தடைகள் விலகக்கூடிய நேரம். சூரியனை கண்ட பனித்துளி என்ன பண்ணும்னா, சூரியனை கண்ட பனித்துளி உளி உருகி போயிடும். ஒரு பனிக்கட்டி இருக்கு, ஐஸ் கட்டி இருக்குதுன்னா சூரியனுடைய பவர் பட்டுடுச்சுன்னா, வெளிச்சம் பட்டுடுச்சுன்னா எப்படி உருகுமோ அந்த மாதிரி மிதுன ராசியில பிறந்த நண்பர்களுடைய முன்னேற்றத்தில் இருக்கக்கூடிய தடைகள் விலகக்கூடிய நேரமையா இந்த நேரம். ஃபர்ஸ்ட் அது அஞ்சாம் தேதியிலிருந்து ஒன்பதாம் தேதி வரை உங்களுடைய வாழ் வாழ்வாதாரத்தில் இருக்கிற பிரச்சனைகளை நீங்கள் சரி செஞ்சுக்கிடலாம். அதுக்கான வாய்ப்பை இந்த பிரபஞ்சம் கொடுக்குது. ஐயா, முயற்சின்றது உங்களுடைய சொந்த சௌரியம். நீங்கள் ஒரு குளத்துல போய் மீன் பிடிக்கிறீங்களா, இல்லை ஆற்றுல போய் மீன் பிடிக்கிறீங்களா, குளத்துல அதாவது ஒரு ஏரியில் மீன் பிடிக்கிறீங்களா, கடலில் மீன் பிடிக்கிறீங்களான்றது உங்களை சார்ந்தது.
பத்தாயிரம் ரூபாய்க்கு போடக்கூடிய உழைப்பு தான் ஒரு லட்சம் ரூபாய்க்கு, ஒரு லட்சம் ரூபாய்க்கு போடக்கூடிய உழைப்பு தான் ஒரு கோடி ரூபாய்க்கு. பத்தாயிரம் ரூபாய்க்கு இந்த பிரபஞ்சம் என்ன சந்தர்ப்பம் கொடுக்குதோ அதை தான் ஒரு கோடி ரூபாய்க்கு. அதாவது எந்த இடத்துல எந்த செயல் செய்கிறோன்றது தான் முக்கியம், அதை பார்த்துக்கோங்க. இந்த பிரபஞ்சம் அதுக்கு ஒரு நேரம் இதுக்கு ஒரு நேரம் அதெல்லாம் கிடையாது. உங்களுக்கான நேரம் கொடுத்துருச்சு, உங்களால் எவ்வளோ ஓட முடியும் அவ்வளோதான். உங்களால் எந்த அளவுக்கு ஓட முடியுமோ அதை ஓடிக்கிடுங்க. இந்த நேரம் பிரமாதமான நேரம் பார்த்துக்கிடுங்க. நான் முதல்ல நிறைய விஷயம் சொன்னேன், சாதகத்தையும் சொன்னேன், பாதகத்தையும் சொன்னேன். அப்போது பிப்ரவரி அஞ்சிலிருந்து ஒன்பதாம் தேதி வரை இந்த சுக்கிரன் செவ்வாவுடைய சாரம், அவிட்டம் சாரம்னு சொல்லக்கூடிய செவ்வாவுடைய சாரம், செவ்வா வந்து நமக்கு லாபஸ்தானாதிபதி அவரே, ஆறாவது பாவகத்துக்கு அதிபதி, ருணரோக சத்துருஸ்தானாதிபதி அவரே. பொதுவா இந்த ஆறுக்குடைய கிரகம் தான் நம்மளுடைய திறமையை வெளிக்காட்டுறதுக்கான சந்தர்ப்பத்தை தரக்கூடியவர். ஆறுக்குடைய கிரகம் செவ்வா தனஸ்தானாதிபதி சொல் தனஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய சந்திரனுடைய சாரத்தில் இருந்து உச்ச நிலையில ஏற்பட, ஆறுக்குடையவன் செவ்வாவுடைய சாரத்துல சுக்கிரன் வராரு, குரு பார்வையில வராருன்னா நம்ம கிட்ட ஒரு திறமை இருக்கும் இல்லையா? சில பேருக்கு மிதுன ராசியில பிறந்தவங்களுக்கு படிப்பறிவு ஏராளமாக இருக்கும். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் மிதுன ராசியில பிறந்தவங்களுக்கு படிப்பறிவை விட பகுத்தறிவு தான் அதிகம். மிதுன ராசியில பிறந்தவங்க படித்தவங்க சாதிச்சாங்கன்னு சொல்றதை விட படிப்பு கம்மிங்க சாதனை அதிகங்கன்னு சொன்னவங்க தான் அதிகம் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். இந்த நேரம் பிரமாதமான நேரம். இது ஒரு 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 அமைப்பு. இது நாலு நாள் செவ்வாவுடைய சாரத்தில் நமக்கு சுக்கிரன் வர்றதுனால நம்ம அந்த தடைகள் எல்லாம் நீங்குது. சரியா? ஒன்று. அடுத்தது ராகுடைய சாரத்தில் சுக்கிரன் வராரு. மிதுன ராசியில் பிறந்தவங்க, ஐயா நான் வந்து ஆசாசையாக ஒரு கல்யாணம் பண்ணேன், ஆசை முப்பது நாள் மோகம் அறுபது நாள்ன்ற மாதிரி ஆயிடுச்சு. அதன் பிறகு என்னுடைய வாழ்க்கை கேள்விக்குறிய ஆயிடுச்சுங்க. எனக்குன்னு ஒரு மியூச்சுவலாக ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கிறேனுங்க, எனக்குன்னு ஒரு உறவு இருந்ததுங்க, அந்த உறவுக்குள்ளார பிரச்சனைகள் ஆயிடுச்சுங்க அப்படின்னா அந்த இலைமறைவாக காய்மறைவாக வாழ்ந்துட்டு இருந்த வாழ்க்கையில் நிம்மதி சந்தோஷம் இல்லைன்னு நினைக்கக்கூடிய மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த நேரம் நல்லா இருக்கும். ஐயா யாரையும் நான் தப்பாக சொல்லலைங்க. இந்த நேரம் அப்படின்றது ஒரு ரகசியமான வாழ்க்கை நான் வாழ்ந்துட்டு இருந்தேனுங்க, அந்த வாழ்க்கையிலையும் சிக்கல் ஏற்பட்டுடுச்சிங்கன்னா இந்த நேரம் நல்லா இருக்கும். இந்த நேரத்தில் சரியா? நீங்கள் சொல்லலாம், நீ செஞ்சுக்கிட்டு இருக்கிறதே பித்தலாட்டம், பிராடுத்தனமான வாழ்க்கை, அதில் நிம்மதி உனக்கு இருந்தா என்னையா இல்லையா என்ன அப்படின்னா முட்டையிற கோழிக்கு தான் வலி வருத்தம் தெரியும், அடிப்பட்டவனுக்கு தான் அதனுடைய வலி வருத்தம் தெரியும். மிதுன ராசியில் பிறந்தவங்க, நான் யாரையும் குறிப்பிட்டு சொல்லலை, உங்களுடைய மன அழுத்தம் நீங்கக்கூடிய காலகட்டம் இந்த இந்த காலகட்டம் பிப்ரவரி மாதம் ஒன்பதாம் தேதியிலிருந்து பிப்ரவரி மாதம் பத்தொன்பதாம் தேதி வரை மன வாழ்க்கையில் நிம்மதி இல்லாமல் இருக்கு சாமி, நான் ஏன்டா இருக்கணும் எதுக்குடா இருக்கணுன்ற அளவுக்கு இருந்துக்கிட்டு இருக்கேன், காசு பணம் இருக்குது, ஆயிரம் பேருக்கு சோறு போடுற அளவுக்கு காசு பணம் இருக்குது, மன நிம்மதி இல்லை.
நான் ஒரு பொண்ணு நேசிச்சுக்கிட்டு இருந்தேன், அந்த பொண்ணு என்னை விட்டு போயிடுச்சு. ஒரு பையனை நம்பிட்டு இருந்தால் அந்த பையன் என்னை விட்டுட்டு போயிட்டான். இவர் தான் என் வாழ்க்கை நினச்சிக்கிட்டு இருந்தேனுங்க, அந்த வாழ்க்கை என்னை விட்டு போயிட்டு. இந்த மாதிரியான எதிர்பார்ப்புகள் இந்த நேரத்தில் பூர்த்தி அடையும். ராகின் சாரத்தில் சுக்கிரன், அந்த ராகு சுக்கிரனை குரு பார்க்கிறாரு. இந்த சூழல் உங்களுடைய மன அழுத்தம், தனிப்பட்ட முறையில் இருக்கக்கூடிய அந்த உறவு முறையை சரிப்படுத்தக்கூடிய நேரமையா இந்த நேரம். அதே நேரத்தில் தொழில் வளர்ச்சியும் ஏற்படுத்திடும். ஏன்னா இந்த சுக்கிரன் அப்படின்ற ஒரு அற்புதமான கிரகம் வந்து நமக்கு எப்படின்னா பன்னெண்டாவது பாவகத்துக்கு அதிபதியாக இருந்தாலும் செல்வந்தர். அந்த சுக்கிரன் குருவுடைய சாரத்துக்கு வந்துடுவார். பத்தொன்பதாம் தேதி பத்தொன்பதாம் தேதியிலிருந்து இருபத்தெட்டு தேதிக்குள்ளார மிதுன ராசியில் பிறந்தவங்க நிறைய பேர் சாதிக்க போறீங்க, நிறைய பேர் தொழிலதிபராக போறீங்க. பொதுவாக இந்த மிதுன ராசியில் பிறந்தவங்க நான் ஒருத்தர்கிட்ட வேலை செஞ்சிட்டு இருக்கிறேனுங்க அப்படின்னு சொல்கிறவங்களை விட நான் ஒருத்தருக்கு வேலை கொடுத்துட்டு இருக்கிறேனுங்கன்னு சொன்னவங்க தான் அதிகம். பிப்ரவரி பத்தொன்பதாம் தேதியிலிருந்து பிப்ரவரி மாதம் இருபத்தெட்டு தேதிக்குள்ளார தொழில் ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய குரு, ஐன சுகஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய புத்திரஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரனுக்கு சாரமும் கொடுக்கிறாரு, பார்வையாலும் பார்க்கிறாரு. அந்த சுக்கிரன் ராகுடன் சேர்றாரு, புதனுடன் சேர்றாரு, சூரியனுடன் சேர்றாரு, தைரியஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய சூரிய பகவானுடன் சேர்றாரு. இந்த காலகட்டம் மிதுன ராசியில பிறந்தவங்களுக்கு மிகப்பெரிய சந்தர்ப்பம், மிகப்பெரிய மாற்றம், மிகப்பெரிய தகுதியை தரப்போகுது. அப்படி இருக்கிற பட்சத்துல மிதுன ராசியில பிறந்தவங்க இந்த சுக்கிர பகவானுடைய பயிற்சி காலகட்டத்தில் அந்த இருபத்தி மூணு நாள் மிகப்பெரிய வாழ்க்கை வாழ போறீங்கன்றதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. இது சாதிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய வார்த்தை. நேரம் மட்டும் சரியா இருந்தா நேரம் மட்டும் சரியா இருந்தா எல்லாமே நடந்துருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, சரியா இருக்கிற நேரத்தில் சாதிக்கணுன்ற எண்ணத்தை விதைக்கிறவங்க தான் சாதிக்க முடியும். சம்பாதிக்கிறதுக்கான நேரத்தை இந்த பிரபஞ்சம் எல்லா நேரத்துலையும் எல்லாருக்கும் இந்த இந்த பிரபஞ்சம் தரதான் செய்யுது. சாதிக்கிறது அப்படி கிடையாது பாருங்க. ஒரு சிலருக்கு ஒரு சில நேரத்தில் தான் சாதிக்கிறதுக்கு உண்டான சந்தர்ப்பத்தை இந்த பிரபஞ்சம் கொடுக்கும். இந்த இருபத்தி மூணு நாளில் உங்களுடைய வாழ்க்கையிலையும் சரி வாழ்வாதாரத்திலையும் இருக்கிற அந்த தடைகளை நீக்கிக்கிறதுக்கான ஒரு சந்தர்ப்பம். இப்போ இருக்கிற எண்ணம், புத்தி, சிந்தனை இருந்திருந்தா நான் என்னென்னவோ செஞ்சிருந்திருப்பனே, இந்த தப்பு செஞ்சிருக்க மாட்டேனே, இதை நான் பண்ணியிருக்க மாட்டேனே, இந்த மாதிரி எண்ணங்கள் நமக்கு இருக்குது இல்லை. நமக்காக ஒரு சந்தர்ப்பம் இந்த பிரபஞ்சம் தருது நம்ம சரிப்படுத்திக்கிறதுக்கு. இது எப்படி உங்களுடைய முன்னேற்றத்தில் இருக்கிற தடைகளையும் நீக்கிக்கலாம், உங்களை விட்டு போன உறவையும் மீண்டும் இணைச்சிக்கலாம். நான் தான் சொன்னேனுங்களே, இலைமறைவா காய்மறைவா வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருந்தனுங்க, அதுவும் பிச்சுட்டு போயிடு. அந்த மாதிரி உறவும் இந்த நேரத்தில் கணவன் மனைவிக்குள்ளே இருக்கிற பிரச்சனை, காதலர்கள் இருக்கிற பிரச்சனை, மன வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சங்கடங்களை சரி செஞ்சுக்கிறதுக்கான நேரத்தையும் இந்த பிரபஞ்சம் தருது. பொருளாதார ரீதியாக தொழில் ரீதியாக இருக்கிற சங்கடங்களை சரிப்படுத்திக்கிறதுக்கான சந்தர்ப்பத்தையும் இந்த பிரபஞ்சம் தருது. முக்கியமாக பத்தொன்பதாம் தேதியிலிருந்து இருபத்தெட்டு தேதிக்குள்ளார புதுசாக தொழில் தொடங்கணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக தொடங்குங்க. இது உங்களுக்கான நேரம் தானே சாமி. இந்த நேரத்தை பயன்படுத்திக்கிட்டிங்கன்னா ஒரு நாள் இல்லைனாலும் ஒரு நாள் உங்களுக்கு நான் தேவைப்படுவேன். என்னத்துக்கு? நன்றி சொல்கிறதுக்கு. ஐயா நான் வந்து ஏதோ ஒரு வேலையில் இருந்தேன், கரெக்டாக என் கண்ணில் வந்து பட்டேன், நீ சொன்னதை கேட்டு நான் ஒரு வேலை செஞ்சேன், நல்லா இருக்கிறேன் ஐயா அப்படின்ற மாதிரி நிச்சயமாக சொல்லுவீங்க. இதில் மாற்று கருத்து கிடையாது. நல்லது நடக்கிறதுன்றது ஒரு செகண்டு, இவ்வளோ தான். அந்த ஒரு செகண்டில் நம்ம எடுக்கக்கூடிய முடிவு தான் நம்மளுடைய வாழ்வாதாரத்தையே மாற்றும், வாழ்க்கையே மாற்றும். இது சாதிக்கிறதுக்குண்டான நேரம், விட்டுடாதீங்க. சரியா? இந்த நேரத்தில் உங்களுடைய சுய ஜாதகத்தில் இருக்கிற பலன் என்னன்றது உங்களுடைய ஜோதிடர்கிட்ட பார்த்துக்கிடுங்க. ஏன்னா உங்களுடைய சுய ஜாதகம் எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணுறதுன்றது தெரிஞ்சுக்கிடுங்க. மீண்டும் அடுத்த ஒரு அற்புதமான தருணத்தில் மிதுன ராசியில் பிறந்த உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வீட்டு ஜோதிட நண்பனான மா காளிதாஸ் மணிகண்டன். திருச்சிற்றம்பலம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.